அப்பத்தாவோட கதை முடிஞ்சு போச்சு, இன்னும் எந்திக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரியும் சாவித்திரியும் ஆள் ஆளுக்குன்னு ரொம்பவே கதையை அளந்து விட்டுட்டு இருக்கிறாங்க. எனக்கு என் பொண்ணுக்கு 200 பவுன் நகை தராங்க, 250 ஏக்கர் அதாவது இடம் தராங்க அப்பத்தா அப்படின்னு என்கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் எதுவுமே பண்ணாமல் இப்படி போயிட்டாங்களே, எல்லாத்தையும் நான் நம்மள வந்து ராஜாங்க மாமாத்துக்கிட்ட தான் கேட்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க ஈஸ்வரியும் சாவித்திரி இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா எங்கள் அண்ணங்கிட்ட இருந்து 1 கோடி ரூபா பணமும் அதுக்கப்புறமா 200 பவுன் நகையும் வந்து வாங்கி தரேன்னு சொன்னி ஆத்தா, ஆனால் இப்படியே போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டு அப்பத்தா பார்த்தோம்னா அதிர்ச்சி அடையிறாங்க. கருப்பு கிட்ட சொல்றாங்க, என்னடா நான் எந்திக்க மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இப்படிலாம் பேசிட்டு இருக்காளோ அப்படிங்கவும், ஆமாத்தா நீ இன்னும் கொஞ்ச நேரத்துல எந்திரிச்சு இவங்களுக்கெல்லாம் கொடுக்க வேண்டியது எல்லாத்தையும் கொடுத்துரு அப்படின்னு சொல்லவும், ஆமாடா இரு நான் கண் முழிச்சு வந்ததுக்கு அப்புறமா இவங்களுக்கெல்லாம் வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அடுத்து பார்த்தோம்னா சரி நம்ம எதுக்காக அந்த நாடகத்தை போட்டோமோ அதை ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறாங்க. உடனே பார்த்தோம்னா கருப்பு வந்து அவங்க அப்பத்தா வந்து லெட்டர் எழுதி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த லெட்டரை வந்து எடுத்துட்டு வராங்க. என்ன லெட்டர் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க எல்லாருமே கேட்கவும் உடனே வந்து அந்த லெட்டரை வந்து படிச்சு பார்க்கறதுக்காக ராஜாங்கம் போறாங்க. அதை படிச்சு பார்க்கறாங்க. படிச்சு பார்த்ததுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அதாவது தமிழ்ச்செல்வியும் சேதுவும் உறுதிமொழி எடுத்துக்கிடணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வந்து அதுல ஒரு எழுதி வச்சிருக்கிறாங்க. இதை பார்த்ததுமே தமிழ்ச்செல்வியும் சேதுவும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னப்பா சொல்றீங்கன்னு கேட்கும்போது, ஆமா அப்படிதான் வந்து அம்மா எழுதி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க படிக்க ஆரம்பிக்கிறாங்க.